ஒரு 40 வயது தொடங்கும் பொழுது ஒரு தந்தையாகவோ ஒரு தாயாராகவோ அல்லாஹ்விடத்தில் தன்னுடைய குழந்தைகளுக்காக, தன்னுடைய பிள்ளைகளுக்காக செய்ய வேண்டிய பிரார்த்தனை என்ன என்று சொல்லி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பதிவு செய்கிறான். இந்த 40 வயதில் ஒரு பக்குவம், வாழ்க்கையினுடைய ஒரு பக்குவம் வந்துவிடும். அடுத்து வரக்கூடிய நம்முடைய சந்ததிகளினுடைய வாழ்க்கை குறித்து, அவர்களுடைய எதிர்காலம் குறித்து பெற்றோர்களிடம் ஒரு கவலை, பெற்றோர்களிடம் ஒரு பக்குவம் வந்துவிடும். எனவே பெற்றோர்கள் தன்னுடைய குழந்தைகளை குறித்து 40 வயது தொடங்கும் பொழுது அல்லது கிட்டத்தட்ட அந்த 40 வயது இருக்கும் பொழுது அல்லாஹ்விடத்தில் மண்டியிடக்கூடிய, அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டிய துஆ அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி தருகிறான். வபலக 40 சனா என்று வசனத்தை முடிக்கும் பொழுது வஅஸ்லிஹ் லீ ஃபீ துர்ரியதி, இறைவா என் சந்ததிகளை சீராக்கி கொடு என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்ய வேண்டும். குழந்தைகள் நம்மிடம் ஒப்படைக்கப்பட்ட அல்லாஹ்வினுடைய அமானிதம், தர்பியாத் என்று சொல்கிறோம், குழந்தை வளர்ப்பு என்று சொல்கிறோம். குழந்தை வளர்ப்பு மிகப்பெரிய ஒரு சவால், மிகப்பெரிய ஒரு பணி. தர்பியத் இன்றைய காலகட்டத்தில் தவறாக புரிந்து கொள்ளப்படுகிறது. குழந்தைகளுக்கு விதவிதமான உணவுகள் தர வேண்டும், குழந்தைகளுக்கு விதவிதமான உடை தர வேண்டும், பெரிய படிப்பு படிக்க வேண்டும், படிக்க வைக்க வேண்டும், ஒரு பெரிய சம்பளத்தில் அமர வைத்து ஒரு லைஃபில் செட்டில் ஆக்கி, இப்படியெல்லாம் நம்முடைய சிந்தனைகள், இவைகள் எல்லாம் குழந்தைகளின் வளர்ப்பு அல்ல. குழந்தைகளின் வளர்ப்பு நாம் இல்லாவிட்டாலும் இல்லாத காலத்தில் நமக்கு பலன் தரக்கூடிய, அதாவது மறுமை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பலன் தரக்கூடிய பிள்ளைகளாக உருவாக்கினால் அந்த உருவாக்குதல் தான் தர்பியத். துனியாவினுடைய சொகுசு இல்லைனாலும் ஒரு கூரையோ ஒரு குடிசையோ அல்லது ஒரு வாடகை வீடோ ஏதோ ஒன்றில் குழந்தைகள் வளரலாம். அந்த இடத்தில் இருந்து கொண்டு அந்த குழந்தைகளிடம் மார்க்கம் வர வேண்டும், மார்க்கத்தினுடைய ஒழுக்கங்களை குழந்தைகளிடம் வர வேண்டும், குணரீதியாக அஹ்லாக்கு, தீனும் அஹ்லாக்கும் அந்த குழந்தைகளிடம் வர வேண்டும்.
நம்மிடம் அந்த தர்பியத்து தப்பாக புரிந்து கொள்ளப்படுகிறது. குழந்தைகளுக்கு பாதாம் பிஸ்தா எல்லாம் வாங்கி கொடுக்க வேண்டும். நாம் போனதற்கு பிறகு எங்களுடைய குழந்தை, எங்களுடைய பிள்ளை ஒரு மாளிகை போல் வீடில் இருக்க வேண்டும், தங்க வேண்டும் என்று. தர்பியத் என்றால் ஒழுங்குகள். தர்பியத் என்பது மார்க்கத்தில் சொல்லப்படக்கூடிய நல்ல வழிகள். தர்பியத் என்றால் அஹ்லாக், தீன், ஷரியத்தின் அடிப்படையில் வாழக்கூடிய முறை. அவையெல்லாம் வர வேண்டுமானால் குழந்தைகளிடம் அந்த மார்க்கத்தினுடைய அந்த ஒழுக்கங்கள் வர வேண்டுமானால் குழந்தைகளுக்கு இல்மு தர வேண்டும். குழந்தைகளிடம் மார்க்கத்தினுடைய அந்த இல்மு வர வேண்டும். இல்மு வந்தால் குழந்தைகளிடம் அந்த ஒழுக்கங்கள், அந்த பணிகள் எல்லாம் இல்மோடு வந்துவிடும். இறைவன் ஆணாகிலும் பெண்ணாகிலும் குழந்தை சந்ததிகள் குழந்தை செலவாக கொடுத்து விட்டால் அந்த குழந்தைகளுக்கு இல்மு கற்றுத்தர வேண்டும். ஆரம்ப காலத்தினுடைய குர்ஆனில் இறங்கக்கூடிய அந்த வசனங்களை நாம் எடுத்து பார்த்தால் அதிகமா இல்மை குறித்து தான் இறைவன் சொல்கிறான். முதல் முதலாய் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆனினுடைய வசனத்தை துவக்கும் பொழுது நாம் இன்றைக்கு பார்க்கிற வகுப்புப்படி அல்ல, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இறக்கி வைக்கும் பொழுது முதல் வசனம் இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக், படைத்த ரப்பினுடைய பெயரால் படிப்பீராக ஓதுவீராக என்று ஆரம்பிக்கிறார். முதல் வசனம் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இறக்கி வைத்தான், படியுங்கள் ஓதுங்கள் என்று சொல்லி. அல்லம பில் கலம், அவன் பேனாவை கொண்டு இல்மை கற்று தந்தான். அல்லமல் இன்சான மா லம் யஅலம், அறியாதவைகளை எல்லாம் மனிதர்களுக்கு இல்மாக ஆக்கி கொடுத்தான். சூரா ரஹ்மான் துவக்கத்திலேயே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்வான், அர் ரஹ்மானு அல்லமல் குர்ஆன், ரஹ்மானினுடைய பெயரால் குர்ஆன். ஆரம்ப காலத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆனினுடைய வசனங்களை இறக்கும் பொழுது ஓதக்கூடிய சம்பந்தப்பட்ட விஷயங்களை, ஓதக்கூடிய விஷயங்களை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருக்குர்ஆனில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பதிவு செய்திருக்கிறான், இறக்கி வைத்தான். குர்ஆனின் வழிநெடுகிலும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பேசுகிற வார்த்தை, உங்களுடைய குழந்தைகளுக்கு நீங்கள் ஒரு வசதி தருவீர்களோ, ஒரு வாய்ப்பு தருவீர்களோ, உங்களுடைய குழந்தைகளுக்கு துனியாவினுடைய சொகுசு தருவீர்களோ தெரியாது, ஆனால் இல்மை நிச்சயமாக தர வேண்டும். இல்மை குறித்து அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வலியுறுத்துகிறான். நீங்கள் எந்த நிலையிலும் உங்களுடைய குழந்தைகளுக்கு இல்மு தர வேண்டும். மார்க்கத்தினுடைய சட்டங்கள் உங்களுடைய குழந்தைகளுக்கு நீங்கள் தெரியப்படுத்த வேண்டும். அதனால் இஸ்லாமிய குழந்தைகளை சிறு வயதாக இருக்கும் பொழுது அந்த குழந்தைகளை நாம் என்ன செய்கிறோம்? மதரசாவிற்கு கொண்டு போய் சேர்க்கிறோம். மதரசாவுக்கு வந்து அந்த குழந்தைகள் வந்து சேருகிறது. இந்த மதரசாவில் இருக்கக்கூடிய பக்குவத்தை, மதரசாவில் இருக்கக்கூடிய பர்க்கத்தை நிச்சயமாக அந்த குழந்தையிடம் வந்து சேரும். அந்த குழந்தைகளுக்கு நிச்சயமாக அந்த பக்குவத்தை கிடைக்கும். மதரசாவினுடைய வாசப்படி நம்முடைய பிள்ளைகள் மிதிக்க வேண்டும். மதரசாவினுடைய ஒரு சூழ்நிலையில் நம்முடைய குழந்தைகள் வளர வேண்டும். ஒரு வீட்டில் ஒரு குழந்தை ஒரு வீட்டிலிருந்து ஒரு குழந்தை எந்த மதரசாவிற்கும் போகவில்லை என்றால் பெற்றோரால் அந்த குழந்தை மோசடி செய்யப்படுகிறார்கள் என்று பொருள். ஒரு குழந்தை வீட்டில் பிறக்கிறான், அந்த குழந்தை எந்த ஒரு இடம் கல்வியை கற்றக்கூடிய, இல்மை படிக்கக்கூடிய இடத்தில் போகவில்லையானால் அந்த இல்ம் என்று சொல்லக்கூடிய அந்த ஞானம் உள்ள வரவில்லை என்றால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கொடுத்த குழந்தை செல்வத்தை, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தந்த குழந்தை செல்வத்தை அவர்கள் வீணடித்து விட்டார்கள், வீணாக்கி விட்டார்கள் என்று மார்க்கத்தினுடைய கண்டனத்திற்குரிய வார்த்தை. அதனால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு ஆணும் பெண்ணும் எந்த குழந்தை கொடுத்தாலும் நம் பெற்றோர்களுடைய கடமை அந்த குழந்தைகளுக்கு மார்க்கத்தினுடைய இல்மை தர வேண்டும். மார்க்கம் தடை செய்வதில்லை. கல்லூரிக்கு குழந்தைகள் பிள்ளைகள் போகட்டும், பெரிய பெரிய படிப்பு எல்லாம் படிக்கட்டும், உச்சக்கட்டம் வரை போகட்டும், வேலைக்கெல்லாம் போகட்டும், கை நிறைய சம்பாதிக்கட்டும், மார்க்கம் தடை செய்வதில்லை. ஆனால் அவையெல்லாம் அடைவதற்கு முன்னால் ஒரு சிறு வயதிலேயே சிறு குழந்தை இருக்கும் பொழுது மார்க்கத்தினுடைய சில சட்டங்களை, மார்க்கத்தினுடைய சில ஒழுங்குகளை குழந்தைகளுக்கு நாம் ஊட்ட வேண்டும், குழந்தைகளுக்கு நாம் சொல்லித் தர வேண்டும். அவையெல்லாம் கொடுத்து வந்தால் குழந்தைகளுக்கு நாம் இல்லாத காலத்திலும் அந்த ஒழுங்குகள், நாம் இல்லாத காலத்திலும் அந்த குழந்தைகளிடம் அந்த மார்க்கத்தினுடைய இந்த ஒழுங்குகள் இருக்கும், அதை பார்க்க முடியும். நாம் சிறு வயதிலேயே குழந்தைகளுக்கு இந்த மார்க்கத்தினுடைய இல்ம தராமல் ஆகினால் நிச்சயமாக எந்த காலத்திலும் அந்த குழந்தையிடம் அந்த ஒழுங்குகள், மார்க்கத்தினுடைய ஒழுங்குகள் பார்க்க முடியாது. அல்லாஹ் நாடினால் ஹிதாயத்தை தருவான், அது வேறு. ஆனால் பெற்றோர்களுடைய கையில் ஒரு தர்பியத் இருக்கிறது, பெற்றோர்களுடைய கையில் ஒரு வழிமுறை இருக்கிறது. அந்த வழிமுறையால் தன்னுடைய குழந்தைகள் சரியான வழிக்கு கொண்டு வர வேண்டும். அந்த விஷயத்தில் தோற்று போகும் பொழுது நாம் இல்லாமல் போனதற்கு பிறகு அந்த குழந்தைகள், அந்த பிள்ளைகள் தவறான வழியில் போகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முதல் முதலாய் மதரசா துவக்கி வைக்கிறார். நாம் எல்லாம் கேள்விப்பட்டிருக்கலாம். முதல் முதலாய் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுத்தார். ஏன் இப்படி சொல்லலாம்? யாரையாவது இறைவன் பக்குவப்படுத்த நினைத்தால் முதலில் இல்மை தான் படிக்க சொல்வார். யாரையாவது பக்குவப்படுத்த நினைத்தாலும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்தான். படைத்து சுவனத்தில் இருப்பதற்கு, அங்கே உள்ள வாழ்க்கை வாழ்வதற்கு அல்லது துனியாவினுடைய வாழ்க்கை வாழ்வதற்காக ஆதமிடம் ஒரு பக்குவம் வர வேண்டும், ஆதமிடம் ஒரு இல்மு வர வேண்டும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆசிரியராக ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பாடம் சொல்லி தந்தான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மாணவர், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆசிரியராக இருந்து பாடம் நடத்தினார். யாரையாவது பக்குவப்படுத்த நினைத்தாலும் இறைவனினுடைய இது ஒரு வழிமுறை, அவன் இல்மை படிக்க சொல்வான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபியாக வருகிறார்கள். நபியாக வரும் பொழுது மூசா அவர்களை இன்னும் கொஞ்சம் பக்குவப்படுத்த வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உத்தரவிடுகிறான், ஹிசர் என்ற ஒரு இறைநேசரிடம் போய் நீங்கள் இல்மை படியுங்கள் என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு உத்தரவு. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஹிசர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தேடி அவர்களிடம் போய் மார்க்கம் படித்ததாக என்று குர்ஆன் சொல்லி தருகிறது. குர்ஆனில் அந்த வரலாறுகள் எல்லாம் வருகிறது. ஹிசர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் போய் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இல்மை படித்தார்கள். யாரையாவது பக்குவப்படுத்த நினைத்தால் முதல் காரியம், முதல் வேளை இறைவன் சொல்கிறான், நீங்கள் இல்மு படியுங்கள். இல்மு மூலமாக உங்களிடம் அந்த பக்குவத்தை வந்துவிடும். இல்மை இல்லாவிட்டால் அந்த பக்குவம் எதிர்பார்க்க முடியாது. அதனால் யாரையாவது இறைவனுடைய சுன்னத்து யாரையாவது பக்குவப்படுத்த நினைத்தால் முதல் கட்டத்தில் இல்மதான் வைத்து பேசுகிறான். இல்மு படியுங்கள், அடுத்த கட்டத்தில் வேற ஏதாவது. நம்முடைய குழந்தைகள் மதரசாவினுடைய வாசப்படி மிதித்தால், மதரசாவினுடைய சூழ்நிலையில் வந்தால் நிச்சயமாக நம்முடைய குழந்தைகளுக்கு அந்த பக்குவம் கிடைக்கும். நம்முடைய குழந்தைகள் பக்குவப்படுத்துவதற்காக நாம் நம்முடைய குழந்தைகளுக்கு மதரசாக்களில், மக்தபுகளில் அல்லது பள்ளிவாசலில் நடக்கக்கூடிய மதரசாக்களில் அந்த இடத்தில் நாம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். பெற்றோர்களுடைய கடமை, பெற்றோர்கள் தான் அந்த இடத்தில் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். பக்குவப்படுத்த நினைத்தால் முதலில் இல்மை படிக்க சொல்வான். நபிகளாரினுடைய சபை, எல்லா சஹாபாக்கள் அந்த சபையில் இருக்கிறார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வானவர் தன்னை ஒரு கிராமவாசி என்று அறிமுகப்படுத்தி அந்த சபைக்குள் வருகிறார்கள்.